ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி என்ற புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ரூஃபினா ராஜ்குமார். தூய அக்கினி. நம் கடவுளை திருவிவிலியம் அழிக்கும் நெருப்பு என்று அழைக்கிறது. ஏனெனில் நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர். அவருடைய அரியணை தீக்கொழுந்துகளாயும் அதன் சக்கரங்கள் எரி நெருப்பாயும் இருந்தன. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை தோன்றி பாய்ந்தோடி வந்தது. நம்முடைய கடவுள் அழிக்கும் நெருப்பை போன்றவர். அவரது அரியணை தீக்கொழுந்து. அவர் முன்னிலையிலிருந்து நெருப்பாலான ஓடை பாய்ந்தோடுகிறது. அவ் பிரிவினங்களிடையே பற்றி எரியும் நெருப்பு தணல் போன்றும் தீப்பந்தம் போன்றும் ஏதோ ஒன்று தோன்றி முன்னும் பின்னும் சென்றது. அந்த நெருப்பு பேரொளி வீசிற்று. அதனின்று மின்னல் கிளம்பியது. எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 13வது இறை திருவசனம். அவருடைய கண்கள் தீப்பிழம்பு போல சுடர்விட்டன. அவருடைய காலடிகள் உலையிலிட்ட வெண்கலம் போல பளபளத்தன. மோசே எரிகிற நெருப்பில் ஆண்டவரை கண்டார். மேலும் திருவிவிலியம் கூறுகிறது, இஸ்ரேலர் எகிப்தை விட்டு புறப்பட்ட போது அக்கினி தூண் அவர்கள் நடுவே சென்றது. சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது. ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அக்கினியால் பதில் கொடுக்கிற நம் கடவுளே கடவுள். 1 அரசர் 18ஆம் அதிகாரம் இறைத்திருவசனங்கள் 20 முதல் 40 வரை. திடீரென்று கடவுளின் அக்கினி என்மேல் இறங்கியது. அவரின் வல்லமை என் உடம்பில் எரிந்தது. அப்படியே பல நாட்கள் தங்கியது. அக்கினியை அனுபவித்தவர் ஒருவரின் சாட்சி. சீராக் 48வது அதிகாரம் முதல் வசனம் எலியாவை பற்றி இப்படி கூறுகிறது. இறைவாக்கினர் எலியா நெருப்பு போல எழுந்தார். தீவட்டி போல அவருடைய சொல் பற்றி எரிந்தது. எலியா தன் இறைத்தூது பணியை முடித்தவுடன் விண்ணகத்திற்கு திரும்பிச் செல்லும் நேரம் வந்தது. இதோ நெருப்பு தேரும் நெருப்பு குதிரைகளும் திடீரென நடுவே வந்து அவர்களை பிரித்தன. எலியா சுழல் காற்றில் விண்ணகத்துக்கு சென்றார். இஸ்ரேலின் ஒளியானவர் நெருப்பாக மாறுவார். அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் உருவெடுப்பார். அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். மத்தேயு எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் இறைத்திருவசனம் 11. இங்கு இயேசு தூய ஆவியாலும் நெருப்பாலும் திருமுழுக்கு கொடுப்பார் என்று இறைவார்த்தை வாக்குறுதி கூறுவதை பார்க்கிறோம். தொடர்வோமா நண்பர்களே?